இசைஞானி இளையராஜா, எஸ்பி பாலசுப்ரமணியம் இவங்களுக்குள்ள 40 வருடத்திற்கு மேலான நட்பு இருந்தது. தற்பொழுது இவங்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அவருடைய பாடல்களுக்கான காப்புரிமைக்காக சில அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராரு. இதில் எல்லாரும் ஆச்சரியப்படுற விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, 40 வருட நண்பரான எஸ்பிபிக்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியது. இதனால் சமூக வலைத்தளங்களில் இளையராஜாவுக்கு எதிர்ப்புகள் அதிகரிச்சுட்டு வருது. தற்பொழுது இளையராஜா சார்பில் ஒரு விளக்கத்தை ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எஸ்பிபிக்காக மட்டும் அனுப்பிய நோட்டீஸ் அல்ல, உரிய அனுமதியை பெற்று பாடுங்கள் என்று தான் கூறுறான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் கச்சேரி நடத்துகிறவங்களுக்கு இது பொருந்தாது. கிராம கச்சேரி கலைஞர்கள் பிழைப்புக்காக பாடுறாங்க, ஆனால் சில பேர் வருமான நோக்கத்தோடு கச்சேரி செய்கிறாங்க, அவங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னதான் இளையராஜா சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்தாலும் எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அனுப்பியதற்கு பின்னாடி ஒரு முக்கிய காரணம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது போன வருடம் வரைக்கும் எஸ்பிபி அவர்கள் இளையராஜாவோட கச்சேரியில் பாடுறதுக்கு ரூபாய் 7 லட்சம் மட்டுமே சம்பளம் வாங்கியிருக்காரு. போன வருடம் இளையராஜா அவர்கள் அமெரிக்காவில் ஒரு கச்சேரி நடத்தியிருக்காரு. அந்த கச்சேரியில் பாடுறதுக்கு எஸ்பிபி அவர்கள் 20 லட்சம் சம்பளம் கேட்டிருக்காரு. இதை கொடுக்கறதுக்கு இளையராஜா மறுத்ததுனால எஸ்பிபி அந்த கச்சேரியிலேருந்தே விலகிட்டு இருக்காரு. தற்பொழுது எஸ்பிபி அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கச்சேரி நடத்துகிறாரு. இந்த சமயத்தில் தான் இளையராஜா சார்பிலேருந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் போயிருக்கு. அதில் என்னுடைய பாடல்களை கச்சேரியில் பாடக்கூடாது அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. தற்பொழுது வேறு வழி இல்லாமல் எஸ்பிபியும் இளையராஜா பாடல்களை பாடாமல் மற்ற பாடல்களை மட்டுமே பாடி அந்த கச்சேரியை நடத்திட்டு வராரு. இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட இந்த விரிசல் ரசிகர்களிடையே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் 40 வருட நண்பர்களாக இருந்தாலும் இவங்களோட கூட்டணியில் வெளிவந்த அனைத்து பாடல்களும் அற்புதமாக இருந்தாலும் இவங்க லாப நோக்கத்தோடு இந்த மாதிரி பிரிஞ்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் அனைவரிடமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.